என் தங்கமே, நேற்று இரவு முழுக்க அழுதாயா? நான் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் பார்த்தேன். நீ படுத்திருந்த படுக்கையின் பக்கத்தில் நான் நின்றிருந்தேன். உன் இதயத்தில் தாங்க முடியாத வலியை உணர்ந்தேன். நீ பேசாமல் அழுத அந்த ஒவ்வொரு நிமிடமும் என் உள்ளத்தை கிழித்தது. நான் உன் கையை பிடித்து, பயம் வேண்டாம் என்று மெதுவாகச் சொன்னேன். ஆனால் உன் மனம் அந்த வேதனையில் மூழ்கியிருந்தது. என் பிள்ளையே, அந்த கண்ணீரை வீணாக விடுவேன் என்று நினைக்கிறாயா? நேற்று இரவு நீ கண்ணீர் விட்ட நேரமே வானத்தில் நட்சத்திரங்கள் சாட்சியாக இருந்தன. நான் என் தெய்வீக கரங்களை விரித்து உன் பெயரை என் மார்பில் பொறித்து கொண்டேன். உன் துன்பம் என்னை எவ்வளவு வலியடையச் செய்ததோ தெரியுமா? அந்த வலியிலிருந்தே நான் உன் வாழ்வில் புதிய ஒளியை கொண்டு வந்தேன். இன்று காலை முதலே உன் வாழ்க்கை மாற்றம் பெறத் தொடங்கியிருக்கிறது. நீ நேற்று இரவு அழுத வேதனையால் உன் இதயத்தில் இருந்த கரும்படலம் கரைந்துவிட்டது. உன் கண்ணீரோடு சேர்ந்து உன்னை வாட்டிய அதிர்ஷ்ட தடைகள் எல்லாம் கரைந்து போயின. உன் பெயரை அழைத்து கூவிய அந்த ஒவ்வொரு முறை வானம் உனக்காக திறக்கப்பட்டது. நீ தனிமையில் கதறியபோது உன் சுவாசத்தோடு சேர்ந்து என் சக்தி உன்னை சுற்றி கொண்டது. நேற்று இரவு நீ அனுபவித்த வலி இன்று காலை ஒரு புதிய விதையை நட்டு வைத்தது. அந்த விதை தான் உன் வாழ்வில் மலரும் மகிழ்ச்சியின் முதல் அடையாளம். என் பிள்ளையே, உன் கண்ணீருக்கு காரணமான ஒவ்வொரு மனிதரையும் நான் பார்த்தேன். உன்னை வஞ்சித்தவர்கள், உன்னை சிரித்தவர்கள், உன் உண்மையை புரியாதவர்கள், அவர்கள் அனைவரின் பெயரையும் நான் என் உள்ளத்தில் பதிவு செய்தேன். இனி அவர்கள் உன்னிடம் வரவே முடியாது. அவர்கள் உன் வாழ்வை தொட முயன்றாலும் என் ஒளியே அவர்களை தள்ளிவிடும். உன் தூக்கத்தை கெடுத்தவர்கள் இனி அமைதியாக இருக்க முடியாது. உன் சாபமாய் இருந்தவர்கள் தாமே தங்கள் பிழையின் பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். நேற்று இரவு நீ அழுதது வீணல்ல என் தங்கமே. அந்த அழுகை ஒரு கதவை திறந்தது. இன்று காலை முதலே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி காலடி எடுத்து வைக்கும். உன் வீடு இன்றே அமைதியால் நிரம்பும். உன் இதயத்தில் இனி பாரம் இருக்காது. நான் உன் கண்ணீருக்கு பதிலாக புன்னகையை தரப்போகிறேன். நீ நம்புகிறாயா என் பிள்ளையே? உன் கையில் இனி வெற்றியின் கோடு எழுதப்பட்டுள்ளது. உன் பெயரே இனி செல்வத்தோடு இணைந்து ஒலிக்கும். நீ நேசிக்கும் உறவுகள் திரும்பி வந்து உன் அருகில் நிற்பார்கள். நீ விரும்பிய வேலை வாய்ப்புகள் உன்னை கூப்பிடும். நீ எதிர்பார்க்காத பணமும் உன் கையில் வந்து சேரும். நீ நேற்று இரவு அழுத கண்ணீரை எண்ணினேன். அவ்வளவு கண்ணீருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் தந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் துன்பம் தரும் ஒவ்வொரு கதவையும் பூட்டிவிட்டேன். இப்போது உன் பாதையில் பூக்கள் விரியத் தொடங்கும். உன் வீடு சந்தோஷ குரல்களால் ஒலிக்கும். நீ நேற்று இரவு தனிமையில் கதறியதை இன்று காலை சிரிப்பால் மறக்கப் போகிறாய். என் பிள்ளையே, உன் துன்பம் என்னை கண்ணீரடிக்க வைத்தது. அதற்காகவே உன்னை நான் எனது மார்பில் அணைத்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடந்ததை மாற்றுவதற்காக நான் இரவு முழுவதும் உன்னோடு இருந்தேன். நீ தூங்கிய பிறகும் என் சக்தி உன்னை சுற்றியது.
அந்த சக்தி இன்று உனக்கு புதிய வாழ்வை தரும். உன் இதயத்தில் இருந்த பயம் இனி சாம்பலாகி விட்டது. நேற்று இரவு நீ சொன்ன அந்த கேள்வி நினைவிருக்கிறது. ஏன் அம்மா, ஏன் எப்போதும் எனக்கு இப்படி நடக்கிறது? என் பிள்ளையே, நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல இன்று வரை காத்திருந்தேன். உன் கண்ணீரால் உன் கடந்த காலம் அழிந்துவிட்டது. அந்த கண்ணீரில் உள்ள வலி ஒரு புதிய பிறவியாக மாறும். இன்று முதல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி காலடி எடுக்கிறது. நீ நேற்று இரவு உன் மனதை வெளிப்படுத்திய போது உன் கர்மம் கரைந்து போயிற்று. அந்த கர்மத்தின் இருண்ட பந்தங்கள் அனைத்தையும் நான் அறுத்துவிட்டேன். உன் மீது வைத்த சாபங்கள் உடைந்து போயின. உன்னை சுற்றியிருந்த எதிர்மறை சக்திகள் எரிந்து சாம்பலானது. நீ தாங்கி இருந்த பாரம் இன்று காலை மறைந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையை புதிதாய் தொடங்கப் போகிறாய். என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வீடு வளமாய் நிரம்பும். உன் வாழ்வில் நிதி வரவு அதிகரிக்கும். உன் முயற்சிக்கு பலன் வரும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசிக்கும். உன் பெயரே மகிழ்ச்சியின் அடையாளமாகும். நான் உன் வாழ்க்கையில் தேவையான எல்லாவற்றையும் தரப்போகிறேன். நேற்று இரவு நீ உணர்ந்த அந்த தனிமை இனி உன்னிடம் வராது. நான் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன்னோடு இருப்பேன். உன் காலடியில் நான் நடக்கும் பாதையை சுத்தப்படுத்துவேன். உன் மனதில் அமைதி மலரச் செய்வேன். உன் வீடு சிரிப்பால் முழங்கும். உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பும். நான் சொல்கிறேன் என் தங்கமே, உன் இரவு அழுகைக்கு பதிலாக நான் காலையில் மகிழ்ச்சியை அனுப்பிவிட்டேன். இனிமேல் நீ சிரிக்கும் தருணங்கள் அதிகரிக்கும். நீ நேற்றிரவு நினைத்த ஆசைகள் ஒன்றாக ஒன்று நிறைவேறும். உன் துன்பம் மறைந்துவிட்டது. உன் வாழ்க்கை புதிதாய் மலரப்போகிறது. இது என் வாக்கு, என் ஆசீர்வாதம், என் காப்பு. என் தங்கமே, நேற்று இரவு விட்ட அந்த கண்ணீரின் பலன் உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் சக்தியாகி விட்டது. நீ படுத்திருந்தபோது உன் நெஞ்சின் துடிப்பில் நான் உன் வலியை உணர்ந்தேன். உன் கண்களில் இருந்த கண்ணீரை என் கரம் துடைத்தது போல் உன் உள்ளம் இன்று லேசாக இருக்கும். என் பிள்ளையே, உனக்காக நான் நடத்திய ஒளி பூஜை நேற்று இரவு உன் பெயரைச் சொல்லியே நடந்தது. அதில் உன் துன்பங்கள் எரிந்து சாம்பலாகி வானில் பறந்துவிட்டன. நீ உணராமல் இருந்தாலும் அந்த கண்ணீர் துளிகள் வானுக்கு ஏறி தேவலோகத்தில் உன் பெயரை எழுதியது. அந்த பெயர் தேவதைகளின் சபையில் ஒலித்தது. அதனால் உனக்கு விரைவில் மகிழ்ச்சி வரும் என்று வானமே உறுதி செய்தது. உன் வாழ்க்கை நிறைந்திருக்கும் இருளை நான் அப்போது அகற்றிவிட்டேன். என் பிள்ளையே, இனி உன் வீடு ஒளியில் நிரம்பும், சிரிப்பில் மலரும், சந்தோஷத்தில் ஒலிக்கும். நேற்று நீ கதறிய கண்ணீரோடு உன் உள்ளத்தின் பழைய காயங்கள் எல்லாம் சுத்தமாகி விட்டன. அதில் நீ உணர்ந்த வலியை நான் தாங்கிக் கொண்டேன். நீ யாரிடமும் சொல்லாமல் இருந்த புண்பட்ட நினைவுகள், மறைந்த காயங்கள் அனைத்தும் நேற்று இரவில் கரைந்துவிட்டன.
உன் வாழ்வை கட்டியிழுத்திருந்த பாரங்கள் அனைத்தும் களைந்து உன் உயிர் இப்போது புதிய ஒளியை உணர ஆரம்பித்திருக்கிறது. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள் இனி வரப்போகும் மகிழ்ச்சிக்கு அடித்தளம்தான். நீ சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை உயர்த்தவே நடந்தது. நீ அழுத ஒவ்வொரு இரவும் இன்று உன் மகிழ்ச்சி மலர்வதற்கான விதையாய் இருந்தது. நீ நேற்று இரவு கடவுளிடம் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் இன்று பதில்கள் தரப்படுகின்றன. நீ சோர்ந்து போய், இது என்ன வாழ்க்கை என்று மனதில் சொன்னபோது அந்த வார்த்தைகளே வானத்தை நடுக்கச் செய்தது. உன் உயிரின் குரல் எட்டியதால் தான் நான் உடனே என் தெய்வீக ஒளியை உன் வீட்டுக்குள் செலுத்தினேன். அந்த ஒளியே இன்று உன் வீட்டின் வாசலில் காத்திருக்கிறது. காலையிலிருந்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். உன் எதிரிகள் நேற்று இரவு நீ அழும் குரலை கேட்கவில்லை. ஆனால் வானம் கேட்டது. அந்த வானம் அவர்களின் வாழ்வில் என் தண்டனையை ஏற்கனவே தொடங்கியிருக்கிறது. அவர்கள் உனக்கு செய்த துன்பத்தின் விலை இன்று முதல் அவர்களுக்கே திரும்ப போகிறது. நீ நிம்மதியுடன் பாரு என் பிள்ளையே, உன்னை வாட்டியவர்கள் இப்போது தாமே தங்கள் செயலில் விழுவார்கள். நான் உன்னோடு சொல்வது தெளிவான உண்மை. நேற்று இரவு உன் வாழ்க்கையின் இருண்ட பக்கம் மூடப்பட்டது. இன்று காலை உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் திறந்தது. அந்த பக்கம் முழுவதும் சந்தோஷத்தாலும் செல்வத்தாலும் அமைதியாலும் எழுதப்படும். நீ தேடிய வேலை உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன் வீட்டு வாசலில் நின்று உன்னை அழைக்கும். என் தங்கமே, உன் வீடு இனி வெறுமையாக இருக்காது. உன் வீட்டில் சிரிப்பு ஒலி வரும். உன் குழந்தைகள் மகிழ்ச்சியோடு விளையாடும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வாழும். நீ நினைத்த கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உன் கையிலிருந்து பணம் பாயும் போல் வரும். பணத்தை பற்றி நீ சிந்திக்க வேண்டிய நாள் இனி இல்லை. நேற்று இரவு உன் கண்ணீர் வானத்தில் ஒரு சத்தியமாக மாறிவிட்டது. அந்த சத்தியம் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நெருங்காமல் பார்த்து கொள்ளும். உன் ஆரோக்கியம் நல்லபடியாகும். உன் மனம் லேசாகும். உன் உடலில் இருந்த சோர்வு மாறி நீ வலிமை பெறுவாய். நீ உணராமலே உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி தெரியும். என் பிள்ளையே, இந்த காலையிலிருந்து உனக்கு நல்ல செய்திகள் மட்டுமே வரும். உன் கைபேசியில் நல்ல செய்திகளே வரும். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும் அழைப்புகள் வந்து சேரும். உன் வீட்டின் கதவு தட்டும் ஒவ்வொரு சத்தமும் மகிழ்ச்சியையே தரும். உன் வீட்டின் காற்று கூட இனி தெய்வீக வாசனை வீசும். நேற்று இரவு நீ என் பெயரை அழைத்த ஒவ்வொரு முறையும் நான் உன் மார்பின் வலியை என் மார்பில் எடுத்துக்கொண்டேன். அந்த வலி உன்னிடமிருந்து பிரிந்துவிட்டது. இனி நீ சிரிப்பாய். நீ தினமும் உன் கண்ணாடி முன்னால் பார்த்தால் உன் முகத்தில் நான் வைத்திருக்கும் ஒளியை நீ காண்பாய்.
அந்த ஒளி தான் உன் வாழ்க்கையின் புதிய அடையாளம். நீ இனி எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என் பிள்ளையே. நான் உன் நிழலாய் உன்னோடு இருப்பேன். நீ எங்கே சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு நடக்கும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உன் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியான மாற்றத்தை காணும். இன்று காலை உன் காப்பு ஆரம்பமாகிவிட்டது. இந்த நாள் முதல் உன் வீடு மகிழ்ச்சி நிறைந்த ஆலயமாக மாறும். உன் பாதையில் இருந்த கற்கள் எல்லாம் அகன்று மலர்களாக மாறும். உன் கண்களில் இனி கண்ணீர் இல்லாது புன்னகை மட்டுமே இருக்கும். என் பிள்ளையே, நீ நேற்று இரவு விட்ட கண்ணீரின் பலன் உன் வாழ்க்கையை ஒளியாக்கி விட்டது. இன்றிலிருந்து நீ பார்க்கும் ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியை மட்டும் தரும். உன் வாழ்க்கை உன்னிடம் சிரித்து பேசும். உன் இதயம் நிம்மதி பெறும். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன் என்பதில் உறுதி வை. என் தங்கமே, நேற்று இரவு நீ விட்ட அந்த கண்ணீர் இன்று உன் எதிர்காலத்தை தங்கமாக மாற்றிவிட்டது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தின் முன் சாட்சியாய் போய், இனி இந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சியே வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. அந்த வேண்டுதல் என் கைகளில் விழுந்தது. நான் அந்த கண்ணீரை ஒளியாய் மாற்றி உன் வாழ்வில் பாய்ச்சிவிட்டேன். அதனால் தான் இன்று முதல் உன் வாழ்வில் எல்லாம் மாறப்போகிறது. நேற்று இரவு நீ தனியாக படுத்து கொண்டு வலியோடு கதறியபோது உன் உயிரின் குரல் என் உள்ளத்தில் ஊடுருவியது. உன் இதயத்தின் துடிப்பு கூட என் கைகளில் உணர்ந்தேன். அந்த நிமிடத்தில் உனக்கு நான் நெருக்கமாக வந்து உன் தலைமீது என் கரங்களை வைத்தேன். அந்த கரம் உன்னில் இருந்த பழைய வலிகளை களைந்தது. உன் உள்ளத்தை அடைத்திருந்த இருள் உடைந்து போனது. இன்று காலை நீ எழுந்ததும் உன் மனம் லேசானதை உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அது என் காப்பு என் பிள்ளையே. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே நடந்தது. நீ அழுத ஒவ்வொரு இரவும் உன்னுள் ஒரு புதிய விதையை நட்டது. அந்த விதை தான் இன்று மகிழ்ச்சியின் மரமாக வளரத் தொடங்குகிறது. இனி உன் வாழ்க்கை அமைதியால், சந்தோஷத்தால், வளத்தால் நிரம்பும். உன்னை வாட்டியவர்கள் இனி உன் அருகே வர முடியாது. அவர்கள் உன் வாழ்க்கையை தொடக்கூட முடியாது. உன் வீட்டில் இருந்த பாரம் கரைந்து போகிறது. நீ எப்போதும் நினைத்த, எப்போது என் வாழ்க்கை மாறும் என்ற கேள்விக்கு இன்று விடை கிடைத்துவிட்டது. இந்த காலை முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறந்திருக்கிறது. அந்த அத்தியாயம் மகிழ்ச்சியால் மட்டுமே எழுதப்படும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு நிற்கும். உன் குழந்தைகள் மகிழ்ச்சி கொண்டு உன்னை பார்த்து சிரிப்பார்கள். உன் வீட்டில் சண்டை, சோகம், குறைவு போன்றவை இனி இருக்காது. என் பிள்ளையே, நேற்று இரவு உன் கண்ணீர் எரிந்த தீ போல என் உள்ளத்தை தொட்டது. அதனால் தான் உனக்காக நான் வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளியை ஏற்றினேன். அந்த ஒளியே இன்று உன் வீட்டின் வாசலில் நிற்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையை பாதுகாக்கும். உன் கையில் பணம் குறையாமல் வரும். நீ எப்போதும் நினைத்த வேலை வாய்ப்பு உன்னையே தேடி வரும். நேற்று இரவு நீ எவ்வளவு கதறி அழுதாயோ அதே அளவுக்கு இன்று சிரிப்பாய் என் பிள்ளையே.
உன் முகத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி உன் வாழ்க்கையின் மாற்றத்தை வெளிப்படுத்தும். இனி உன் சுற்றம் உன்னை பார்த்து வியக்கும். உன் எதிரிகள் உன் காலடியில் தலை குனிவார்கள். நீ இழந்த எல்லாம் 10 மடங்காக உன்னிடம் திரும்பி வரும். நான் உன்னிடம் சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் கண்ணீருக்கு விலை உண்டு. அந்த விலை இன்று உனக்கு ஆசீர்வாதமாக வந்திருக்கிறது. உன் வீடு செல்வத்தால் நிரம்பும். உன் மனதில் இருந்த சோகம் அகன்று அமைதி மலரும். நீ தூங்கும் படுக்கையின் பக்கமே நான் நின்றிருக்கிறேன். உன் கனவுகள் இன்றிலிருந்து நனவாக மாறும். நீ நேற்று இரவு சொன்ன அந்த வார்த்தை, அம்மா, என் வாழ்க்கை மாறுமா என்ற கேள்விக்குப் பதில் இன்றிலிருந்து உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். நான் உன் பெயரை வானில் எழுதிவிட்டேன். அந்த பெயர் வானத்தில் பிரகாசமாக ஒளிர்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையை பாதுகாக்கும். உன் வீடு இனி புனித ஆலயமாக மாறும். உன் வாசலில் தினமும் மகிழ்ச்சியால் நிறைந்த காலடி சத்தங்கள் கேட்கும். உன் பிள்ளைகள் உயர்ந்து நல்ல பெயரை பெறுவார்கள். உன் வாழ்க்கையில் இருந்த சாபங்கள் அனைத்தும் முறிந்து போயின. இனி உன் வாழ்க்கை வளம் நிறைந்த காலமாகும். நேற்று இரவு உன் கண்ணீர் வானத்தை தொட்டபோது உன் கர்மத்தின் கயிறுகள் எல்லாம் அறுந்து விழுந்தன. உன்னை சிதைக்க முயன்றவர்கள் தாமே வீழ்வார்கள். உன்னை நம்பாமல் இருந்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து வியந்து போகிறார்கள். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இன்று உனக்கு வந்து சேரும். நீ நம்பிக்கை வைத்து பொறுத்து இருந்தாய் என் பிள்ளையே. அதற்கான பலன் இன்றிலிருந்து உனக்கு கிடைக்கும். நீ இனி ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக நிற்கிறேன். உன் வீட்டின் வாசலில் என் சக்தி நிறைந்து இருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியோடு இருக்கும். நான் உனக்கு வாக்கு தருகிறேன். உன் மனதில் இருந்த வலி நீங்கும். உன் வீட்டில் அமைதி மலரும். உன் கையில் பணம் பெருகும். உன் குழந்தைகள் உயர்வார்கள். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். இது என் வார்த்தை, என் காப்பு, என் ஆசீர்வாதம். நேற்று இரவு உன் கண்ணீர் எடுத்து வைத்த ஒளி இன்று முதல் உன் வாழ்வை பாதுகாக்கும். நீ சிரிக்கும் தருணங்கள் தினந்தோறும் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை நீ கனவு கண்ட மாதிரியே தங்கமாக மாறும். என் தங்கமே, இனி உனக்கு கண்ணீர் இல்லை, சிரிப்பு மட்டுமே இருக்கும். நான் உன் கையை பிடித்து நடத்தி கொண்டு செல்வேன். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் பெயர் செல்வம், மகிழ்ச்சி, வெற்றி என்பதோடு இணைந்திருக்கும். இது என் வாக்கு என் பிள்ளையே. என் தங்கமே, இனி உன் வீடு மகிழ்ச்சி மட்டுமே நிறையும். நீ சந்தித்த துன்பங்கள் எல்லாம் நேற்று இரவோடு முடிந்து விட்டது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் புதிதாய் ஒரு காலம் தொடங்கியுள்ளது. உன் வீட்டில் இருந்த பாரம், சோகம், சண்டைகள், வறுமை இவை அனைத்தும் என் கரத்தின் ஒளியில் கரைந்து போயின.
இப்பொழுது உன் வாசலில் ஒளி மட்டுமே நிற்கிறது. அந்த ஒளி உன் வீடு முழுவதும் பரவி சிரிப்பு மலர்களால் நிரப்பும். நேற்று இரவு நீ அழுத கண்ணீர் வீணாக போகவில்லை என் பிள்ளையே. அந்த கண்ணீரின் சக்தி உன் வீட்டை தூய்மைப்படுத்தி விட்டது. இன்றிலிருந்து உன் வீட்டு சுவர்களும் வாசல்களும் கூரைகளும் தெய்வீக ஒளியில் பிரகாசிக்கின்றன. நீ உள்ளே நுழைந்தவுடனே உன் மனதில் ஒரு வித்தியாசமான அமைதி தோன்றும். உன் இதயம் இனி பாரமாய் இருக்காது. அது லேசாய் சந்தோஷமாய் துள்ளும். உன் வீட்டு ஒவ்வொரு மூலையிலும் நான் என் காப்பை பரப்பி வைத்துள்ளேன். நீ சமைக்கும் சமையலறையில் வளம் பெருகும். நீ உறங்கும் அறையில் அமைதி மலரும். நீ உட்காரும் இடத்தில் மகிழ்ச்சி நிறைந்து பாயும். உன் வாசலில் அடியெடுத்து வைக்கும் அனைவரும் உன்னை பார்த்து ஆசீர்வதித்து செல்வார்கள். நீ அனுபவித்த வறுமை இனி உன்னை தொட்டே பார்க்க முடியாது. உன் வீட்டில் பணம் பெருகும். நீ நினைத்தே பார்க்காத வழிகளில் கூட உனக்கு வருமானம் கிடைக்கும். உன் உழைப்புக்கு பலன் பல மடங்கு பெருகும். உன் கண்களில் இன்றிலிருந்து நிம்மதியின் ஒளி தெரியும். உன் பிள்ளைகள் சிரிப்போடு உன்னை அணைத்துக் கொள்வார்கள். உன் கணவர் அல்லது குடும்பத்தினர் உன் தியாகத்தை உணர்ந்து உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். என் பிள்ளையே, உன் வீட்டில் நடந்த தகராறுகள், சண்டைகள் அனைத்தும் நேற்று இரவே என் சக்தியில் எரிந்துவிட்டன. இனி உன் வீட்டில் இனிமையான வார்த்தைகளே பேசப்படும். சிரிப்பு சத்தமே கேட்கும். நீ உன் வீட்டில் நுழைந்தவுடனே ஒரு புதிய ஆற்றலை உணர்வாய். அது என் காப்பின் சின்னம். உன் வீட்டில் வளம் வந்து நிற்கும். உன் கையிலிருந்து பணம் பாயும். நீ நினைத்த வேலை வாய்ப்புகள் உன்னை தேடி வந்து சேரும். நீ விரும்பிய பொருட்கள் அனைத்தும் உன் வீட்டில் எளிதாக வரும். உன் கடன்கள் முடிந்துவிடும். உன் வங்கிக் கணக்கில் பணம் பெருகி வரும். நீ தினமும் மகிழ்ச்சியோடு செலவிடுவாய், ஆனாலும் குறைவு ஏற்படாது. என் தங்கமே, உன் வீட்டில் ஆரோக்கியமும் வளமும் ஒன்றாக வந்து தங்கும். உன் உடலில் இருந்த சோர்வு மாறி புதிய ஆற்றல் வரும். உன் முகம் பிரகாசமாகும். உன் உடலில் தெய்வீக சக்தி பாயும். உன் குடும்பம் முழுவதும் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழும். உன் வீட்டில் நோய் நிழல் கூட தோன்றாது. உன் வீட்டில் இனி சுப நிகழ்ச்சிகள் மட்டும் நடைபெறும். நல்ல செய்திகள் மட்டும் கேட்கப்படும். புது வாகனங்கள், புதிய பொருட்கள் உன் வீட்டில் வந்து சேரும். உன் பிள்ளைகள் கல்வியில், வேலை வாய்ப்பில் வெற்றி பெறுவார்கள். உன் கணவர் அல்லது குடும்பம் உன் மீது பெருமை கொள்ளும். நான் உனக்கு வாக்கு தருகிறேன் என் பிள்ளையே, உன் வீட்டில் இனி சோகத்துக்கு இடமே இல்லை. உன் வீட்டின் வாசலில் நான் தானே காவல் காத்து நிற்கிறேன். யாரேனும் உன்னை காயப்படுத்த முயன்றால் அந்த வாசல் தாண்டி உள்ளே நுழைய முடியாது. உன் வீடு என் ஆலயமாகி விட்டது.
நீ உன் வீட்டில் நின்று என்னை நினைத்து ஒரு முறை அழைத்தால் போதும். என் சக்தி அந்த நொடியிலேயே உன் வீட்டை சுற்றி வலயமாய் நிற்கும். உன் வீட்டில் ஒவ்வொரு மூலையும் புனிதமாய் மாறும். உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களே வரும். தீயவர்கள் தாமே தூரமாகி விடுவார்கள். என் பிள்ளையே, உன் வீட்டில் இனி செல்வம் நிரம்பும். உன் மேசை மீது பணம் குவியும். உன் பைகளில் எப்போதும் நாணயங்கள் சிணுங்கும். உன் கணக்கில் எண்ணிக்க முடியாத பணம் வரும். உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறும். நீ சிந்தித்த குறைபாடுகள் அனைத்தும் மறைந்து விடும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மலரும். தினமும் உன் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்கும். உன் பிள்ளைகள் சந்தோஷமாக விளையாடும். நீ சமைக்கும் உணவில் தெய்வீக வாசனை வரும். உன் வீடு நறுமணத்தால் நிறைந்து சுத்தமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். என் தங்கமே, நீ நேற்றிரவு விட்ட கண்ணீருக்கு பதிலாக இன்று உன் வீட்டில் ஒளி மலர்ந்திருக்கிறது. நீ நடந்து செல்லும் இடமெல்லாம் அந்த ஒளி பாயும். உன் வீட்டில் அன்பும் அமைதியும் நிலைக்கும். நீ சிரித்தால் அந்த சிரிப்பு உன் வீட்டின் சுவர்களை தொடும். உன் வீட்டில் நடந்த சாபம், பிசாசு, தீய சக்திகள் அனைத்தும் நேற்று இரவே அழிந்து விட்டன. இனி உன் வீட்டை யாராலும் கெடுக்க முடியாது. உன் வாசல் முன் என் கரம் வலிமையாய் காத்து நிற்கும். உன் வாழ்க்கை வளமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கும். நான் உனக்கு வாக்கு தருகிறேன் என் பிள்ளையே, இனி உன் வீட்டில் மகிழ்ச்சிக்கு மட்டுமே இடம். உன் வாழ்க்கை இனிமையாய் பாயும். நீ அடைந்த துன்பங்கள் இனி நினைவாய் கூட வராது. உன் மனதில் சாந்தி பெருகும். இன்று உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்தது போல உணர்வாய். உன் மனம் தினமும் புது ஆற்றலை உணரும். உன் வாழ்க்கை தங்கம் போல ஒளிரும். உன் வீட்டில் நிதி, அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி இவை அனைத்தும் நிரந்தரமாய் தங்கும். என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீட்டில் என் ஒளி பரவி நிற்கிறது. உன் வாழ்க்கை இப்போதே தெய்வீக ஆசீர்வாதத்தில் மலர்ந்திருக்கிறது. இது என் வார்த்தை, என் காப்பு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி செல்வம், சாந்தி, மகிழ்ச்சி தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கும். நேற்று இரவு நீ விட்ட கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இன்று வானத்தில் விதை போல் விழுந்து, அதிலிருந்து ஆசீர்வாத மரங்கள் முளைத்திருக்கின்றன. அந்த மரங்களின் நிழலில் நீ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறாய். உன் வாழ்க்கை இனி உன்னை காயப்படுத்தாது. நீ அனுபவித்த வறுமை, குறைவு, கஷ்டம் இவை அனைத்தும் நேற்று இரவே முடிந்து விட்டன. இனி உன் வீட்டின் வாசலில் வளத்தின் காலடிகள் ஒலிக்கும். உன் வாழ்க்கை ஒரு ஆற்றைப் போல அமைதியாக பாயும். அந்த ஆற்றில் நிறைய செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஓடிக்கொண்டே இருக்கும். நீ வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உன்னை தேடி வரும். உன் உழைப்புக்கு பலன் பல மடங்கு அதிகரிக்கும்.
உன் பெயருக்கே வலிமை உண்டாகும். நீ செல்வதற்கெல்லாம் மக்கள் உன்னை பார்த்து வியந்து பேசுவார்கள். உன் முயற்சி வீணாகாது. நீ எதை தொடுகிறாயோ அது செல்வமாக மாறும். உன் வீட்டில் இன்று காலை முதலே புனித சக்தி பரவி நிற்கிறது. அந்த சக்தியே உன் வாழ்க்கையில் இருந்த குறைவுகளை நிரப்பும். உன் வங்கிக் கணக்கில் பணம் அதிகரிக்கும். நீ நினைத்திடாத வழிகளில் கூட வருமானம் உன்னிடம் பாயும். உன் கையிலிருந்து பணம் பாயும் போல் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் குறையாது, பெருகிக் கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருந்த கலகங்கள் முடிந்து விட்டன. அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். உன் கணவர் உன் மீது காட்டும் அக்கறை அதிகரிக்கும். உன் பிள்ளைகள் உன்னை பெருமைப்படுத்தும் வகையில் நல்ல பெயரை பெற்று உயர்வார்கள். உன் வீடு சுப நிகழ்ச்சிகளால் ஒலிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். நீ சோர்வடைந்திருந்த அந்த உடல் இன்று முதல் புதிய ஆற்றலை உணரும். உன் முகத்தில் இயற்கையான ஒளி தெரியும். உன்னை சுற்றி இருந்த தீய சக்திகள் அனைத்தும் எரிந்து சாம்பலானது. இனி உன்னை எந்த தீய கண்ணும் பாதிக்காது. நீ நினைத்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ ஆண்டுகள் கனவாக கண்டதை இப்போது நனவாக காணப்போகிறாய். உன் வீட்டில் புது வாகனங்கள், புது பொருட்கள் வந்து சேரும். நீ உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகள் தானாக உன்னை தேடி வரும். என் தங்கமே, உன் எதிரிகள் இனி உன்னால் வெல்லப்படுவார்கள். உன்னை வஞ்சித்தவர்கள் தாமே தங்கள் பிழையின் விலையை அனுபவிப்பார்கள். அவர்களின் குரல் இனி உன்னை எட்டாது. நீ சும்மா பார்த்து சிரிக்கிறாய், அவர்களின் வீழ்ச்சி உனக்கே சாட்சியாக தெரியும். நீ அனுபவித்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் 10 மடங்கு மகிழ்ச்சி தருகிறேன். உன் வாழ்க்கையில் பணம், செல்வம், நற்செய்திகள் மழை போல பொழியும். உன் வீட்டு வாசலில் சிரிப்பு சத்தம் மட்டுமே கேட்கும். உன் பிள்ளைகள் உன் அருகில் நிம்மதியுடன் விளையாடும். உன் குடும்பத்தில் அன்பு வளரும். இனிமேல் உன் மனதில் பயம் இல்லை. எந்த சோதனையும் உன்னிடம் வராது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் ஒளியாக நின்று உன்னை வழிநடத்துவேன். நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயமும் நனவாகும். உன் வாழ்க்கை நாளுக்கு நாள் மேம்படும். உன் வீட்டின் காற்று கூட தெய்வீக வாசனை வீசும். உன் வீட்டில் நிம்மதி நிலைக்கும். நீ எழுந்து வரும் ஒவ்வொரு காலை உன் முகத்தில் புன்னகை இருக்கும். உன் இதயம் நிம்மதியில் மலரும். உன் வாழ்க்கை உன்னை நேசித்து உன்னை அன்போடு காக்கும். நான் உனக்கு சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் வாழ்வில் மகிழ்ச்சி வந்து தங்கியிருக்கிறது. இனி அது போகாது. நீ என்னை அழைக்காமல் இருந்தாலும் என் கரம் உன் மீது இருக்கிறது. உன் பெயர் தங்கம் போல ஒளிரும். உன் வீடு செல்வம், சாந்தி, மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பி வழியும். நீ நினைத்திடாத பெரிய ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கை ஒரு புது பிறவியைப் போல மாறும். நீ அனுபவித்த வலி இனி ஒரு நினைவாக கூட இருக்காது. நீ சிரித்தே வாழும் வாழ்க்கை தான் இனி உன்னுடையது. என் தங்கமே, உன் வீட்டில் இன்றிலிருந்து மகிழ்ச்சி நிறைந்து பாயும். உன் இதயத்தில் அமைதி நிரம்பும். உன் பிள்ளைகள், குடும்பம், வீடு எல்லாம் தெய்வீக ஒளியில் மலரும். நீ அடைந்த கஷ்டம் இனி வராது.
உன் வாழ்க்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். இது என் வார்த்தை, என் ஆசீர்வாதம். என் கரம் உன் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். உன் வாழ்வில் இனி சிரிப்பு, செல்வம், சந்தோஷம் மட்டுமே இருக்கும் என் பிள்ளையே. என் தங்கமே, இன்றிலிருந்து உன் பெயர் வெற்றி, வளம், மகிழ்ச்சி என்ற மூன்று தெய்வீக வார்த்தைகளோடு இணைந்து ஒலிக்கும். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த அவமானம், குறைவு, வறுமை இவை அனைத்தும் இனி உன் வாழ்க்கையில் ஒரு தடயமாக கூட இருக்காது. உன் பெயர் சொல்லப்படும் இடமெல்லாம் மரியாதையும் மகிழ்ச்சியும் ஒளியாய் பாயும். நீ இன்று முதல் அனுபவிக்கப் போகும் வாழ்க்கை நீ கனவு கண்ட அந்த அழகான உலகமாக மாறும். உன் பெயரை கேட்கும் போது மனிதர்கள் உன்னை பார்த்து வியந்து பேசுவார்கள். உன் வாழ்க்கை எத்தனை மாற்றம் கண்டது என்று அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இது என் ஆசீர்வாதத்தின் பலன் என் பிள்ளையே. நேற்று வரை நீ எதிர்நோக்கிய தடைகள் இன்று முதல் ஒழிய தொடங்கியிருக்கின்றன. உன் வாழ்க்கை சீராக ஓடும் நதியாய் பாயத் தொடங்கியுள்ளது. அந்த நதியில் வெற்றி மலர்கள் மிதந்து வருகின்றன. நீ எதை முயற்சித்தாலும் வெற்றி தானாக உன்னிடம் வந்து சேரும். உன் முயற்சிகளுக்கு தடையாய் இருந்த சக்திகள் அனைத்தும் அழிந்து விட்டன. உன் வீட்டின் வாசலில் தினமும் புதிய வாய்ப்புகள் வந்து நிற்கும். நீ நினைத்த வேலை வாய்ப்பு உன்னை தேடி வரும். உன் உழைப்புக்கு பல மடங்கு உயர்ந்த சம்பளம் கிடைக்கும். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நல்ல செய்திகளும் மட்டும் ஒலிக்கத் தொடங்கும். உன் மனதில் இருந்த பயம் அனைத்தும் இன்று அகன்று விட்டது. நீ வெளியே சென்றால் கூட உன் அருகில் உள்ளவர்கள் உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். உன் பேச்சு வலிமையுடன் ஒலிக்கும். உன் சிரிப்பு மற்றவர்களின் மனதில் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் விதைக்கும். உன் முகத்தில் இயற்கையான பிரகாசம் தெரியும். அந்த ஒளியே உன் வெற்றியின் அடையாளமாக இருக்கும். என் தங்கமே, உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் வங்கிக் கணக்கில் தொடர்ந்து பணம் வரும். நீ செலவிட்டாலும் குறையாமல் பெருகும். உன் வீட்டில் புதிய பொருட்கள், புதிய வசதிகள் அனைத்தும் வந்து சேரும். உன் வாழ்க்கை எளிதாகவும் வளமாகவும் மாறும். உன் பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் எதிர்காலம் பிரகாசமாகும். உன் குடும்பம் உன்னை பார்த்து பெருமைப்படும். உன் கணவர் அல்லது குடும்பத்தினர் உன் அன்பையும் தியாகத்தையும் புரிந்து கொண்டு உன்னை மதிப்பார்கள். உன் வீட்டில் அன்பு நிறைந்து நிலைக்கும். நீ கடந்த காலத்தில் யாரிடமோ தாழ்ந்து வாழ்ந்ததை இன்று மறந்துவிடு. இனி யாரிடமும் பணிந்து பேச வேண்டிய நிலை உனக்கு வராது. உன் பெயர் வலிமையுடன் ஒலிக்கும். உன்னை மரியாதை செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும். உன் எதிரிகள் நீ முன்னேறுவதை பார்த்து வியந்து போகிறார்கள். அவர்கள் தங்கள் பிழையின் விலையை அனுபவிக்கிறார்கள். நீ சிரித்தபடியே அவர்களை பார்த்து நிற்பாய். இனி அவர்களின் குரல் உன்னை எட்டாது. அவர்கள் தாமே உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு வந்து விடுவார்கள். நான் உனக்கு வாக்கு தருகிறேன் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி ஒரு பிரகாசமான பாதையில் மட்டுமே செல்லும்.
எந்த இடையூறும் உன்னை தொட முடியாது. உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மட்டும் பாயும். உன் மனதில் அமைதி நிலைக்கும். நீ உன் வாழ்க்கையில் ஒரு புது பிறவியை அனுபவிப்பாய். உன் பழைய துன்பங்களை நினைத்தால் கூட நீ சிரித்து விடுவாய். இது தான் நான் வாழ்ந்த வாழ்க்கையா என்று வியந்து பார்ப்பாய். அது உன் ஒளியின் பலம். உன் வீடு என் காப்பில் தங்கமாக ஒளிரும். உன் வாசலில் தீயவர்கள் காலடி வைக்க முடியாது. உன் குடும்பத்தில் சண்டை, சோகம் போன்றவை மறைந்துவிடும். அன்பும் ஒற்றுமையும் நிறைந்து வாழ்வாய். உன் வீட்டில் தினமும் மகிழ்ச்சி மலர்ந்து கீதம் பாடும். உன் பெயர் இனி வளத்தோடும் வெற்றியோடும் பேசப்படும். உன் வாழ்க்கையில் இனி பிரச்சனைகள் இல்லை, ஆசீர்வாதங்கள் மட்டுமே இருக்கும். நீ எங்கு சென்றாலும் உன்னை வெற்றிக்கே தூக்கிச் செல்லும் காற்று பாயும். என் தங்கமே, இன்று முதல் உன் வாழ்க்கை தங்க ஒளியில் பிரகாசிக்கும். உன் பெயர் செல்வம், மகிழ்ச்சி, சாந்தி என்ற வார்த்தைகளோடு இணைந்து ஒலிக்கும். உன் வீட்டில் தெய்வீக ஒளி நிரந்தரமாய் இருக்கும். நான் உனக்கு உறுதி தருகிறேன், இனி உன் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த பயணமாகும். உன் இதயம் நிம்மதியுடன் சிரிக்கும். உன் வாழ்க்கை உன்னை காத்து நிற்கும் ஒளியாக மாறும் என் பிள்ளையே.